ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வெஜிடபிள் குருமா செய்ய போகிறோம். இது வந்து கறி குருமா டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு என்னென்ன நான் எடுத்திருக்கேன்னா, பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சு போட்டோன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பச்சையாகவும் போட்டுக்கலாம், வேக வச்சு போடும்போது நல்லாயிருக்கும். அதனால் 2 உருளைக்கிழங்க வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி 2 தக்காளி பெரிய சைஸ் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். 2 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் காய் வதங்குறதுக்கு கொஞ்சம் தேவையான எண்ணெயை ஊற்றிக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், அன்னாச்சி பூ, பட்டை கொஞ்சம், பூ, இலை எல்லாமே சேர்த்துக்கிறேன். சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயையும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன் ஒரு கொத்து. வதங்கட்டும், நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்குற வரை வதக்க விட்டுறணும். அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் பச்சை வாசனை போகிற வரை வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி 2 தக்காளியை சேர்த்துக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா மசிய வதங்குற வரை வதக்கி விட்டுருவோம். நல்லா கொலைய வதங்கணும். இந்த குருமாக்கு தேவையான உப்பை இப்போவே போட்டுருவோம். அப்போ தான் தக்காளி நல்லா சீக்கிரமாக வதங்கும். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கிக்கணும். வந்து குழம்பு பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். எல்லாம் சேர்த்து அரைச்ச பொடி. இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரை வதக்கி விட்டுக்குவோம். இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டால் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக அந்த பச்சை வாசனையும் போயிடும். இப்போ காய் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். காலிஃப்ளவர் சுத்தம் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணி இது, அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட காஞ்ச பட்டாணினா ஊற வச்சு வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இந்த காயவும் இதோட சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுருவோம். காய் கொஞ்சம் நேரம் வதங்கிடுச்சு, தண்ணி ஊற்றிக்குவோம். கொதிக்கணும் தண்ணி. ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம் தக்காளி வதக்கும் போதே. இப்போ மூடி வச்சுருவோம், நல்லா கொதித்து வேகட்டும். இந்த காய் பாதி வெந்ததுக்கப்புறமா உருளைக்கிழங்கு சேர்த்துக்குவோம். ஏன்னா உருளைக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம். காய் வேகிறதுக்குள்ளே தேங்காய் அரை மூடி எடுத்திருக்கேன், கசகசா கொஞ்சமாக எடுத்திருக்கேன், சோம்பு கொஞ்சம், அதை நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். காய் பாதி வெந்துருச்சு. இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு அதை கூட சேர்த்துக்குவோம். வேக வச்சது ஏன் டேஸ்ட்டாக இருக்குன்னா, அது கொஞ்சம் கரையும். வேக வச்ச உருளைக்கிழங்கு அது வந்து குருமாவும் டேஸ்ட் வரும், நல்லா திக்காகவும் ஆகும்.
காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா இப்போ வந்து தேங்காய் அரைச்ச தேங்காய் அதை ஊற்றி சேர்த்துக்குவோம். இது கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் கொதித்து வத்தட்டும். தேங்காய் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். இந்த கசகசா சேர்க்கும்போது ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், இந்த குருமாவும் நல்லா திக்காக கிடைக்கும். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். உங்களுக்கு ரிச்சாக வேணால் முந்திரி பருப்பு கூட 2 சேர்த்துக்கலாம். 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. வந்து கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொத்தமல்லி இலை தூவிட்டேன். குருமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா எல்லா காயும் போட்டு சத்தாக இருக்கும் இந்த குருமா. இது வந்து சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்தி இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.